கட்டுப்பாடற்ற ஆன்லைன் பாவனையால் நிறைய சமூக பிரச்சனைகளும் சீர்கேடுகளும் ஏற்பட்டுக்குது. அதில் ஒன்று தான் போன் யூசேஜ், அதாவது ஆபாச படங்கள் பார்ப்பது. போன் யூசேஜ்ன்ற நேரம் அதை ரெண்டாக எடுக்கலாம். ஒன்று அடிக்ஷன், அடுத்தது ஒகேஷனல் யூஸ். ரீசர்ச் என்ன சொல்லுதுண்டா, எந்த மாதிரி போன் யூசேஜும் எங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு நல்லம் இல்லை. அதாவது யாருக்காவது மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாண்டா அதை வந்து அக்ரவேட் பண்ணலாம், அதை அதிகரிக்கலாம். அதே நேரம் இல்லாதவங்களுக்கும் இந்த பிரச்சனைகளை வந்து கூட்டலாம். அடிக்ஷன்ன்ற நேரம் அதுக்கு கட்டாயம் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்படி எடுக்காமல் அடிக்ஷன்லேருந்து இவங்க வெளிவரலாட்டி இந்த பிரச்சனைகள் இவங்களோட என்டையர் லைஃப்பில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதாவது இன்டிமேட் லைஃப், சோஷியல் லைஃப், அந்த மாதிரி வேலை செய்யலாது, கல்வி கற்றல் நடவடிக்கை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இது பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதே நேரம் ஒகேஷனல் யூஸும் அடிக்ஷன்ஸுக்கு லீட் பண்ணலாம். அது இல்லாமல் வேறு பிரச்சனைகளும் ஏற்படுத்தலாம். மென்டல் ஹெல்த் ப்ராப்ளமில் ஓசிடிக்கும் போனுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நிறைய ரீசர்ச்சும் சொல்லுது. அது இல்லாமல் ஸ்ரீலங்கால நிறைய அப்படி கேசஸ் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படுறாங்க. அதனால் நாங்கள் ஓசிடி இந்த என்னன்னு பார்ப்போம், அதுவும் இதுக்கான சம்மந்தத்தையும் பார்ப்போம். ஓசிடின்ற நேரம் அது ஒரு mental health problem, obsessive compulsive டிஸார்டர்னு சொல்லுவோம். இதில் கேட்டகரிஸ் இருக்குது, ஓசிடி ரிலேட்டட் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் போனுக்கு சம்மந்தமான விடயங்களை பற்றி மட்டும் பார்ப்போம். அந்த வகையில் ஓசிடி உள்ளவங்களுக்கு ஒப்சசிவ் தாட்ஸ் இருக்கும், அடுத்தது கம்பல்சிவ் பிஹேவியர்ஸ் இருக்கும். அதாவது ஒப்சசிவ் தாட்ஸ், எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒப்சசிவ் தாட்ஸ் இருக்கும். அதை தாட்ஸை தவிர்க்கிறதுக்கு நாங்கள் சில கம்பல்சிவ் பிஹேவியர்ஸில் ஈடுபடுவோம். சிலவங்களுக்கு ஒன்று இருக்கலாம், சிலவங்களுக்கு ரெண்டும் இருக்கலாம். இந்த ஒப்சசிவ் தாட்ஸ் அநேகமான நேரங்களில் எந்த மாதிரி இருக்கும்னா, ஒன்று சமய சம்பந்தமான விடயங்கள் ஆயிக்கலாம், அல்லது செக்ஷுவல் கண்டென்ட் சம்மந்தமாயிக்கலாம், அல்லது ஏதாவது தீங்கு விளைவிக்கிற மாதிரி, அதாவது எங்களுக்கு தீங்கு ஏற்படும் அல்லது எங்களால் மற்றவங்களுக்கு தீங்கு ஏற்படும்ன்ற மாதிரி சிந்தனைகளாக இருக்கலாம். இந்த எந்த மாதிரி தாட்ஸும் சாதாரணமாக ஓசிடி உள்ளவங்களுக்கு வரலாம். அது செக்ஷுவல் கண்டென்ட், செக்ஷுவல் இது போன் பார்த்ததுனால இல்லை இல்லாமல் வரலாம். ஆனால் போன் பார்த்ததுனால கட்டாயம் செக்ஷுவல் கண்டென்ட் தான் அதிகமாக உள்ள ஓசிடி ஏற்படும். இது எந்த தாட்ஸ்ன்னு சொன்னாலும் இது வந்து இன்ட்ரூசிவ் தாட்ஸ், அதாவது எங்களோட விருப்பம் இல்லாமல் எங்களோட மனதில் வர தாட். நாங்கள் இந்த பிஹேவியர்ஸ் நாங்கள் ஈடுபடணும்னு நாங்கள் விரும்ப மாட்டோம். ஆனால் அந்த தாட்ஸ் கன்ஸ்டன்ட்லி வந்து கொண்டு இருக்கிறதுனால எங்களுக்கு சரியான கஷ்டமாய்க்கும், அன்றாடம் வாழ்க்கையில் செயற்பாடுகளை ஈடுபட இல்லாமிக்கும். இந்த தாட்ஸ் வந்து நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது மோசமான தாட்ஸ்ன்றதுனால, எங்களுக்கு விருப்பம் இல்லாத தாட்ஸ்ன்றதுனால எங்களுக்கு எங்களோட மேலே வெறுப்பு ஏற்படலாம், அதனால் டிஸ்ட்ரெஸ் ஆகிறது, டிப்ரெஸ்ட் ஆகிறது, அந்த மாதிரி ஏற்படலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி காரணங்களால் சூசைடும் நிறைய பேர் அட்டம் பண்ணுவாங்க, இல்லாத சூசைட் செஞ்சு கொண்ட சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதனால் இது எங்களுக்கு எங்களோட லைஃப்க்கு சரியான பாதிப்பிக்குது. இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது நோய்க்கு தான் இந்த மாதிரி சிந்தனை வாரதுன்றெல்லாம் தெரியாதவங்க சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. ரீசெண்ட்லி ஒரு லேடி உண்டு, அவக்கு 45 இயர்ஸுக்கு மேலே. அவள் போன் வீடியோ பார்த்திக்கிறா. அவக்கு 25 இயர்ஸ் மகன் உண்டிக்குது. இவக்கு அதுக்கு போகிற இந்த நேரம் இந்த மகனோட செக்ஷுவல் கண்டென்ட் தான், செக்ஷுவல் கண்டென்ட் சம்பந்தமான இன்ட்ரூசிவ் தாட்ஸ். இவக்கு இது சரியான கஷ்டம், என்ன செய்கிறான்னு தெரியாது. அது நல்ல வேளை அவட ஹஸ்பண்ட் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஆள். அவ டிப்ரெஸ்ட் ஆகிட்டா இருந்தால் அவள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆல்மோஸ்ட் 60% மட்டும் ஓகே அவக்கு. ஆனாலும் அவள் சரியான கஷ்டப்படுறா. ஏனென்றால் ஒரே ஒரு மகன், அவள் சரியான அவருடைய நல்ல க்ளோஸ், அவருக்கு சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து அவள் தான் செய்கிறா. 25 இயர்ஸ்னாலும் அந்தளவு அவள் க்ளோஸாக கேர் பண்ணி கொண்டிருக்கிறா. இப்போ அவக்கு அவரோட முன்னுக்கு ஃபேஸ் பண்ண விருப்பம் இல்லை. அந்த இன்ட்ரூசிவ் தாட்ஸ் இருக்கிறதுனால அவள் முன்னுக்கு போகாமல் அவாய்ட் பண்ணுறா. அவாய்ட் பண்ணினதுனால எந்த அந்த இன்ட்ரூசிவ் தாட்ஸ் போகாது. அது சைக்கோதெரப்பி ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொண்டு இருக்கிறதுனால அவக்கு குறைஞ்சிக்குது. ஆனாலும் அவக்கு அந்த கில்ட்டி கான்சியஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால சரியான கஷ்டப்படுறா. இதே மாதிரி இன்னும் ஒரு கேர்ள் உண்டு, அவக்கு 21 இயர்ஸ். அவரோட பாய் ஃப்ரெண்ட் சொல்லிக்கிறாரு, நீங்கள் லெஸ்பியன் மாதிரின்னு. அப்போ லெஸ்பியன்டா என்னாண்டு வீடியோஸ் நிறைய தேடிக்கிறா. அதை பார்த்ததுல அவக்கு என்ன இன்ட்ரூசிவ் தாட்ஸ் வந்துக்குதுன்னு சொன்னால், அவங்களோட கசின்ஸ் இருக்கிறாங்க வீட்டில், அவங்கள செக்ஷுவலி இவ அப்யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிந்தனை தான். அதே நேரம் அவள் வேலைக்கு போனால் ஆஃபீஸில் யார்கிட்ட சரி காலை பார்த்தாலும் இந்த மாதிரி இன்ட்ரூசிவ் தாட்ஸ் தான் அவக்கு வருதான். அதெல்லாம் சரியான கஷ்டம். இவங்க ப்ரொஃபஷனல் ஹெல்ப் இல்லாமல் வேறொரு இடத்துக்கு பேத்திக்கிறாங்க. பேத்த இடத்துல எங்களோட சிங்கள கல்ச்சரில் ஒரு விடயம் இருக்குது, கழுகுமார தோசையான்னு சொல்லி. அப்போ இந்த உங்களுக்கு கழுகுமார தோசையாக வந்திக்குது, இதுக்கு 2 லேக்ஸுக்கு மேலே காசு தந்தால் தான் எங்களுக்கு இது ட்ரீட்மெண்ட் செய்யலாம்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்தளவு கொடுத்து கொள்றதுக்கு வசதி இல்லாததுனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்திக்கிறா. அவள் ஆல்மோஸ்ட் 95% மட்டும் ஓகே, ட்ரீட்மெண்ட் நல்லா கோஆப்ரேட் பண்ணா, எல்லா செஷன்ஸுக்கும் வந்ததுனால அவள் ஓகே ஆயிட்டா. அதுக்கப்புறம் அவக்கு இன்னும் தொழிலுக்கு போகலை, ஏனெண்டா ஓரளவு குணமானத்துக்கு பிறகு தான் போகணும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் சரியான கஷ்டம். ஏனெண்டா அந்த ஃபேமிலியை பொறுத்த வரையில் அவக்கு தாய் மட்டும்தான் நிற்கிறா, இவ தான் ஜாப் செஞ்சு ஏதோ சம்பாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்கள்லாம் அவங்களுக்கு எதுவுமே செய்யலாது. அதே நேரம் இவங்களுக்கு தெரியாது நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்ததுனால இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு. உண்மையிலே அவங்க கவலைப்படுறாங்க, எனக்கு உண்மையிலே தெரியுமே தான் நான் இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்க மாட்டேன்னு. இந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாததுனால நிறைய பேர் ஒகேஷ்னலி ஒரு முறை சும்மா பார்ப்போம் என்று பார்த்து நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கிறவங்க இருக்கிறாங்க.
நாங்கள் என்ன தெரியணுமுன்னா, இது போனுன்றது வந்து அது பெரிய இண்டஸ்ட்ரி, அது ஒரு மாஃபியா. அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு எதுவும் செய்யலாம். அன்ரியலிஸ்டிக் திங்ஸ் எங்களோட இதை பார்க்குறதுனால எங்களோட பெர்செப்ஷன்ஸ் நிறைய ஒவ்வொரு விடயங்கள் சம்மந்தமாக மாறுபடும். அதனால் நிறைய பிரச்சனைகள், வித்தியாசமான பர்சனாலிட்டிஸ் எல்லாம் அந்த மாதிரி வரலாம். நான் இது பேசுகிறது எல்லாமே கேஸுமே பெரியவங்க சம்மந்தமாக. 20 இயர்ஸுக்கு கீழாண்டா இதை விட நிறைய பாதிப்பு அளிக்கும். ஏனென்றால் அவங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறதுனால அவங்க அதை பார்க்குறத வச்சு தான் ஒவ்வொரு விடயங்களையும் பர்சீவ் பண்ணுவாங்க. கிட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், நிறைய வித்தியாசமான பர்சனாலிட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்ற மாதிரி சில பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் இதுவும் ஒரு காரணம். அதனால் இது சம்மந்தமாக நாங்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்கணும். தெரிஞ்ச நாலேஜை எங்களோட தெரிஞ்சவங்களோட கட்டாயம் ஷேர் பண்ணணும். அதே நேரம் சின்னவங்களுக்கு, அடலசன்ஸ் அவங்களுக்கு இது சம்மந்தமாக நிறைய நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஏனென்றால் பியர் ப்ரெஷர்ஸ் காரணமாக இப்படி பார்க்குறதுக்கு சிலவங்க ஈடுபடுவாங்க. அதுக்கு போகிற அடிக்ஷன் ஆகி அவங்களோட எஜுகேஷன் அந்த மாதிரி எல்லா விடயத்துலையுமே பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் இது சம்மந்தமாக கட்டாயம் நாங்கள் தெரிஞ்சிக்கணும். அடுத்தது ஒன்லைன் பாவனை வந்து எந்த மாதிரி இருக்கணும். நிறைய பாசிட்டிவ் விஷயம் தான் ஆன்லைனில் இருக்குது. ஆனால் நெகட்டிவ் விஷயங்களும் தெரியாததுனால அந்த மாதிரி ட்ராப்களுக்கு போய் விழுந்து நிறைய பிரச்சனைகள் ஆட்கள் மாட்டிக்கொள்கிறாங்க. அதனால் எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கும் தான் நாங்களும் தான் ஆன்லைன் எப்படி மைண்ட்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது, என்னென்ன தேவைக்கு பாவிச்சணும், எப்படி சேஃப் ஆன்லைன் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சிக்கணும். அதே நேரம் இந்த மாதிரி மோசமான விடயங்களை கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். நான் இதெல்லாம் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாததுனால நிறைய பேர் இந்த பிரச்சனைகளை போய் விழுந்து கொள்கிறாங்க. அதுக்கு பிறகு லைஃப்பில் நிறைய பிரச்சனைண்டா ஒரு ஒரு முறை மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் வந்தால் சம்டைம்ஸ் வாரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் கூட, மருந்து இல்லாமல் அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணாமல் அப்படி பிரச்சனைகளும் வரலாம். அதனால் நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறது தான் மிச்சம் நல்லா. அவேர்னஸால் நிறைய பிரச்சனைகளை ப்ரிவென்ட் பண்ணலாம். அதே நேரம் இதுக்கு சைக்கோசோஷியல் சப்போர்ட், அதாவது சைக்கோதெரப்பி மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய இது நல்ல எஃபெக்டிவ். யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வீடியோவும் சம்டைம்ஸ் அடுத்த வீடியோவுக்கு கனெக்ஷன் ஆகிக்கும். நான் நிறைய அவேர்னஸ் சம்மந்தமான டாப்பிக்கில் பேசுகிறேன்னு சொல்லிக்கிறேன். டைம் கிடைச்சிற மாதிரி நான் கட்டாயம் அதை ஷேர் பண்ணுவேன். கட்டாயம் தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு முறை மென்டல் ஹெல்த் சம்மந்தமான ஒரு பதிவில் சந்திப்போம்.